அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன்மலை ஆண்டவன் சுப்பிரமணிய கோவிலில் ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் மாற்றி வைக்கப்பட்ட பொருளை நேரத்தில் கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துது. அந்த வகையில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள், எப்படிப்பட்ட பலன்கள், என்னென்ன விஷயங்கள்ல கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயம் அப்படிங்கிற இடத்துல அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் அப்படிங்கிறது பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம். இந்த ஆலயம் அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற ஒரு திருத்தலம் அப்படின்னு சொல்லலாம். சிவன்மலை கோவில் சிறப்புகளில் பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொன்னால் ஆண்டவன் உத்தரவு பெட்டிங்க. நாட்டில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் மகிழ்ச்சிகளை முன்னதாகவே உணர்த்துறதுனால இங்கே இருக்கக்கூடிய மூலவருக்கு காரணமூர்த்தி அப்படின்ற பெயரும் இருக்கு. சிவன்மலை ஆண்டவர் பக்தர்களுடைய கனவுல குறிப்பால ஒரு பொருளை உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்களை உத்தரவு பெட்டியில வைக்கிறது தொன்று தொட்டு வழங்கி வந்துட்டு இருக்குங்க. அதே மாதிரி பக்தர்கள் கனவுல தோன்றி கூறிய பொருளை பக்தர்கள் கொண்டு வந்தா மேற்படி அந்த பொருளை உத்தரவு பெட்டியில வைக்கலாமா அப்படின்னு சுவாமியிடம் அர்ச்சகர்கள் வெள்ளை பூ மற்றும் சிவப்பு பூ வைத்து உத்தரவு கேட்பாங்க. அதுல வெள்ளை பூ விழுந்தா அது அனுமதி கிடைக்கிறதா அர்த்தம். ஏற்கனவே இருக்கக்கூடிய பொருளை மாற்றப்பட்டு புதிய பொருள் வைத்து பூஜை செய்யப்படும். இதுவரைக்கும் இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில பார்த்தோம் அப்படின்னா மண், துப்பாக்கி, ஏற்கலப்பை, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை, குங்குமம், கணக்கு நோட்டு, பூமாலை, ருத்ராட்சம், இரு இளநீர்கள், தண்ணீர், வேல், அம்பு, இந்த மாதிரியான பல பொருட்கள், பல்வேறு பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்பட்டிருக்கு. அவ்வாறு வைத்து பூஜை செய்யப்படக்கூடிய பொருள் இந்த சமுதாயத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி வருதுங்க. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா தற்போது சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருளின் நேரத்தில் கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது முருகனினுடைய பரிபூரண அருளை கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாற்றம் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெவ்வேறு தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் கூட தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது பல வகைகளில் நன்மைகளையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும்.
அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் பலதரப்பட்ட மாற்றங்களை நீங்கள் இந்த நேரத்தில் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். பணவரவு அப்படிங்கிறது உங்களுக்கு திருப்தி தருவதாகவே இருக்கும். காரியங்கள் அனுகூலமாக முடியும். குடும்பத்தில் வசதி வாய்ப்புகள் பெருக ஆரம்பிக்கும். வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாகும். பெண்களால் நன்மை உண்டாக பெறுவீங்க. புதிய ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கை இருக்குங்க. கணவன் மனைவிக்கு இடையில அந்யுன்யம் அதிகரிக்க செய்யும். வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் வகையில எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. உறவினர்களால நன்மைகளும் ஏற்படலாம். குடும்ப தேவைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். தந்தை வழியில எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகவே முடியும். பெண்களால நன்மைகள் உண்டாக பெறும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாகவே முடியும். பூர்வீக சொத்து பிரச்சனையில பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. சிலருக்கு தடைபட்ட திருமணம் கூடி வரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். குடும்பத்துடன் கோவில்களுக்கு சென்று பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. வெளியூர் பயணங்களின் போது கைப்பொருட்களை பத்திரமா பார்த்து கொள்ளுங்க. அலுவலகத்தில் உற்சாகமாக செயல்படுவீங்க. உங்களுடைய ஆலோசனைகள் நிர்வாகத்தினரால் ஏற்றுக்கொள்ளவும் படும். மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. சக ஊழியர்களிடையே உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் அதிகமாகவே கிடைக்கப்பெறுவீங்க. சக போட்டியாளர்களின் மறைமுக எதிர்ப்புகளை முறியடிப்பீங்க. பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். ஆனாலும் வியாபாரத்தை விரிவுபடுத்தவோ அல்லது புதிய முதலீடு செய்வதையோ கண்டிப்பாக தவிர்த்து கொள்ளுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்கள் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆலோசனைகள் மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லலாம். உறவினர்களும் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் அனுகூலங்களும் உண்டாக பெறும். வேலைக்கு செல்லும் பெண்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கப்பெறுவாங்க. அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. அதை விட ரொம்ப முக்கியம், நீங்கள் பொறுமையுடன் அணுக வேண்டியது அவசியமாகிறது. பொறுமை காத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். தேவையில்லாத பிரச்சனைகளையும் உங்களால் தவிர்க்க முடியுங்க. அதே மாதிரி வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு செலவுகளை மேற்கொள்ள பாருங்க. கடன்கள் விஷயத்தில் அதீத கவனமாக இருப்பது அவசியமான ஒன்று. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் வீண் விவாதம் செய்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. வாழ்க்கை துணையின் விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். பயணங்களால் ஆதாயங்களும் உண்டாகலாம். அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்குங்க. சக பணியாளர்களினுடைய ஒத்துழைப்பு கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் உங்களுடைய பணிகளை நீங்களே முடிக்கிறது தான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. சலுகைகள் கிடைக்கிறதுல காலதாமதமாகத்தான் செய்யும். அதே மாதிரி வியாபாரம், தொழில் அப்படின்னு வரும்பொழுது கொஞ்சம் கடுமையாக பாடுபட வேண்டியதாகவும் இருக்கலாம். பணியாட்களால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடுங்க.
பங்குதாரர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு காலகட்டமாக இந்த காலம் அமைய பெறலாம். இருப்பினும் கொஞ்சம் கவனமாக நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம். என்ன மாதிரியான விஷயங்கள் குடும்ப பெண்களுக்கு மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு பார்த்தோம்னா, கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அன்பு, அந்யோன்யம், குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய திறமை, அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகள் தங்கள் பேச்சை கேட்டு நடக்கிறது, இது போன்ற விஷயங்களால் உங்களுக்கு மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கு வீட்டு வேலை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி அலுவலக வேலையும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது ஒரு விஷயம் சலுகைகளோ இல்லை எதிர்பார்த்த ப்ரமோஷன், ஊதிய உயர்வு இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் வேலை செய்கிற இடத்துல எதிர்பார்க்குறீங்க அப்படின்னும் போது அதில் காலதாமதம் ஏற்படும். அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் பணிச்சுமை அதிகரித்து தான் காணப்படும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுலையும் காலதாமதம் ஏற்படத்தான் செய்யும். அதனால் அதை நினைத்து நீங்கள் பெரிய அளவில் கவலை கொள்ள வேண்டாம். இது இந்த ஒரு 25 நாட்கள் வரைக்கும் தான். இந்த நேரத்தில் நீங்கள் என்ன ஒரு முயற்சிகள் பண்ணாலும் அது காலதாமதம், இழுபறி போன்ற விஷயங்களில் தான் இருக்கும். சிறிது காலம் நீங்கள் தள்ளி போடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்கள் நினைத்த மாதிரி அனைத்துமே உங்களுக்கு நடைபெற வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கிறதுங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய உடல் ஆரோக்கிய விஷயத்தில் அக்கறை செலுத்த வேண்டியது அவசியம். திருமண வயதில் இருக்கக்கூடிய மகன், அப்படி இல்லை மகளுக்கு வரன் தேடக்கூடிய முயற்சிகளில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். சுபமான சுப நிகழ்வுகள் அரங்கேறக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் தோன்றக்கூடும் அப்படிங்கிறதுனால பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. அலுவலகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். ஆனாலும் அதிகாரிகளினுடைய பாராட்டுக்கள் கிடைக்கிறது உங்களுடைய மனதுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்குங்க. ஆனாலும் என்னதான் பாராட்டு உங்களுக்கு கிடைச்சாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் கிடைக்கிறதுல காலதாமதமாகத்தான் செய்யும். அதே மாதிரி வியாபாரம், தொழில் ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் சுமாரான பலன்கள் தான் இருக்குது, சுமாராகத்தாங்க இருக்கும். அதே மாதிரி கடையை வேறு இடத்துக்கு மாற்றக்கூடிய உங்களுடைய முயற்சி நல்லபடியாக நடந்து முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சக பணியாளர்கள் மத்தியில் உங்களுக்கு சில விவாதம் இல்லை வாக்குவாதம் இதெல்லாம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு கருத்து மோதல்கள் சக பணியாளர்கள் மத்தியில் உருவாகலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களோ, குடும்ப ரகசியங்களோ, குடும்பம் தொடர்பான மற்ற விஷயங்களையோ சக பணியாளர்கள் மத்தியில் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அது பிரச்சனையை மற்றொரு புறம் ஏற்படுத்திவிடும். அதே மாதிரி வருமானம் அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடி இருக்காது அப்படிங்கிறதுனால வெளியில கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுங்க. சிறு அளவில் உடல்நலக்குறைவு ஏற்படலாம். உறவினர்கள் வகையில் குடும்பத்தில் கலகமோ அப்படி இல்லைன்னா சில பிரச்சனைகளோ தோன்றதான் செய்யும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி மனதில் பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி இனம் தெரியாத குழப்பங்கள், ஒரு விதமான பய உணர்வு, மரண பயம், இந்த மாதிரியான சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஏற்படலாம். தேவையில்லாமல் உணர்ச்சி வசப்பட வேண்டாம். இந்த மாதிரியான நேரங்களில் கொஞ்சம் வந்து கூடுதல் கவனமாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் யோகா, தியானம், உடற்பயிற்சி மேற்கொள்வது, பிடித்தமான இனிமையான பாடல்களை கேட்கிறது, இல்லை இறைவனினுடைய நாமத்தை உச்சரிப்பது போன்ற செயல்களில் நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னா இது மாதிரி இனம் தெரியாத குழப்பமோ பயமோ அச்சமோ படபடப்போ இல்லை பரபரப்போ அப்படி இல்லைன்னா உணர்ச்சி வசப்படுறதோ போன்ற உணர்வுகள் வந்து தவிர்க்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். இதன் காரணமாக தேவையில்லாத பிரச்சனைகள்லையும் இருந்து நீங்கள் தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம்.